மன்கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா வஸீனத்தஹா, யார் இந்த உலக வாழ்வை பெரிதாக விரும்புவாரோ, உலகம்தான் வேண்டும் என்று பெரிதாக நேசிப்பாரோ மறுமையை விட, நுவஃபி இலைஹிம் அஅமாலுஹும் ஃபீஹா, அவர்கள் செய்த அமல்களுக்கு உண்டான கூலியை இந்த உலகத்திலேயே நாம் வழங்கி விடுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அவர்களுக்கு இந்த உலகத்தில் எந்த குறைவும் வைக்க மாட்டோம். உலகத்தில் குறை இல்லை உனக்கு, எல்லாத்தையும் நான் தந்துடுறேன், எல்லா கணக்கையும் இந்த உலகத்திலேயே உனக்கு நான் முடித்து விடுகிறேன். உலகம்தான் வேண்டும் என்றால் ஒருவன் உலகத்தை சிந்தனையில் ஏற்றிக்கொண்டு தொழுகிறான், உலகத்தை சிந்தனையில் ஏற்றுக்கொண்டு நோன்பு வைக்கிறான், உலகம் உலகம் என்று உலகத்தை பற்றிய சிந்தனையில் நிரப்பிக்கொண்டு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறான் என்றால் அந்த வணக்க வழிபாடுகளுக்குண்டான கூலி இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட்டு விடும். இதற்குண்டான முழுமையான கூலியை பெற வேண்டும் என்றால் சிந்தனையில் மறுமை பற்றி நாம் நிரப்ப வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்வை பொறுத்தவரை அவர் இந்த உலக வாழ்க்கையை விட தான் நம்பிக்கை கொண்டிருக்கிற மறுமை வாழ்க்கையை பெரிதினும் பெரிதாக நேசிக்க வேண்டும். மறுமை வாழ்வுக்கே அவர் முன்னுரிமை அளிக்க வேண்டும். இவ்வுலகில் அவர் தேர்வு செய்யக்கூடிய அனைத்தையும் உலகத்தின் பிரதிபலனை அடிப்படையாக கொள்ளாமல், உலகத்தின் பலாபலனை கருத்தில் கொள்ளாமல், இந்த காரியத்தில் நான் ஈடுபடுவதால் எனது மறுமை வாழ்விற்கு எந்த விதத்தில் இது நன்மையாக அமையும், மறுமையில் எனக்கு இது எப்படிப்பட்ட பிரதிபலனை திருப்பி தரவிருக்கிறது என்று முழுக்க முழுக்க இவ்வுலகில் தான் ஈடுபடக்கூடிய அனைத்து காரியங்களிலேயும் மறுமையின் பலனை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடிய தன்மையை ஒரு முஸ்லிம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் திருக்குர்ஆன் நமக்கு போதிக்கின்றது. அத்தகைய மறுமை சிந்தனையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்கள் திருக்குர்ஆன் போதிக்கக்கூடிய இந்த அறிவுரைக்கு மாற்றமாக முழுக்க இவ்வுலகத்தின் இன்பங்களிலே மூழ்கி விடுகிறார்கள். மறுமையை மறந்தவர்களாக, மறுமை என்கிற ஒரு வாழ்க்கை உண்டு, அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமானது, அதில்தான் ஒரு முஸ்லிம் நிரந்தரமாக நிலையாக இருக்க போகிறார், ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் வாக்களித்திருக்கக்கூடிய வாழ்வு என்பது மறுமைதான் என்கிற திருக்குர்ஆன் வசனங்களையும் நபிகள் நாயகம் அவர்கள் மறுமை குறித்து நமக்கு சொன்ன செய்திகளெல்லாம் மறந்தவர்களாக இன்றைக்கு முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் அற்பமான இன்பங்களே நிலையானது என்பதாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே மறுமை சிந்தனைக்கு இடம் மிக மிக குறைந்து விட்டது. மறுமை பற்றிய சிந்தனையே குறைந்து விட்டது. மறுமை பற்றிய பேச்சுக்கள் குறைந்து விட்டது. அவருடைய ஒவ்வொரு தேர்விலையும் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் உலகத்தின் சிந்தனை தான் மிகைத்திருக்கிறதே தவிர மறுமையினுடைய சிந்தனை, அதனுடைய தாக்கம் என்பது ஒரு முஸ்லிம் இடத்தில் மிக குறைந்த அளவில் இருக்கிறது. ஆதலால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுடைய இவ்வுலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் கண்டித்து திருக்குர்ஆனிலே சொல்கிறான். பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைரு வ அப்கா. நீங்கள் இவ்வுலக வாழ்க்கைக்கு முன்னுரிமை கொடுக்கிறீர்கள், அறிந்து கொள்ளுங்கள், மறுமைதான் சிறந்தது, அதுதான் நிலையானது என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகம் உலகம் என்று உலகத்துக்கு பின்னாலேயே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உலகத்தின் இன்பங்களை நோக்கியே சென்று கொண்டிருக்கிற மனிதர்களை பற்றித்தான் அல்லாஹ் இவ்வாறு கண்டிக்கின்றான். நீங்கள் இந்த உலகத்தின் இன்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், உலகத்தின் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் வழங்குகிறீர்கள், உலகத்தினுடைய நன்மைகளுக்கு முக்கியத்துவம் வழங்குகிறீர்கள், செல்வத்தை சேகரிக்க வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவத்தை வழங்குகிறீர்கள். அல்லாஹ் எங்கும் இந்த உலகம் வேண்டாம் என்று ஒரு மனிதனுக்கு சொல்லவில்லை. உலகமும் வேண்டும், உலகத்திலேயும் நன்மைகளை தேடலாம். அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இறைவா எனக்கு இந்த உலகத்திலேயும் நன்மையை தா, வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் எனக்கு நல்லவற்றை தா, வகீனா அதாபன்னார், நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்று. அப்ப இந்த உலகத்தில் நன்மையை தேடுவதோ நன்மையை வேண்டுவதோ பழிப்பிற்குரிய ஒன்றல்ல, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். உலகமே வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்கிற ஒரு சிந்தனையை இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கு போதிக்கவில்லை. உலகமும் வேண்டும், தேவையான அளவிற்கு வேண்டும். உலகம் எந்த அளவிற்கு ஒருவனுக்கு அதிகமாக வழங்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு அவனிடத்தில் மறுமை சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். உலகத்தின் இன்பங்கள் எந்த அளவிற்கு ஒருவனிடத்தில் குவிகின்றதோ அதற்கு ஏற்ப அவனிடத்தில் மறுமை பற்றியான ஆசை, அதன் மூலம் மறுமையை தேடக்கூடிய அம்சம் அவனிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். அதுதான் மறுமை சிந்தனை. திருக்குரானிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த காரூனை பற்றிய வரலாறு சொல்லப்படுகிறது. காரூனுக்கு வழங்கப்பட்டதை போன்ற செல்வம் உலகத்தில் எவனுக்கும் வழங்கப்படவில்லை. இன்றைக்கு யாரையெல்லாம் நாம் உலக பணக்காரர்கள், மிக சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மலை போல் செல்வத்தை குவித்து வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் கருதுகிறோமோ, அதை விட பன்மடங்கு அதிகமான செல்வம் காரூனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அவனுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை பற்றி அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான். அந்த செல்வங்கள் எல்லாம் கஜானாவில் பூட்டி வைத்து பூட்டப்பட்ட சாவிகள் இருக்கிறது அல்லவா, அந்த சாவிகளை சுமப்பதற்கு உடல் வலுவுள்ள வலிமையான ஒரு பெரும் கூட்டம் வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்ன மஃபாத்திஹு லதனூஉ பில் உஸ்பத்தி உலில் குவத்தி மின்கும். காரூனுக்கு வழங்கப்பட்ட செல்வம் எப்படிப்பட்டது என்றால், அந்த செல்வங்களை எங்கே எந்த கருவூலத்தில் அவன் வைத்திருக்கிறானோ ஒவ்வொரு கருவூலத்தையும் பூட்டி பூட்டி அதனுடைய சாவிகள் தனித்தனியாக இருக்கிறது. இந்த சாவிகளை சுமப்பதற்கு செல்வத்தை அல்ல, அவன் சேர்த்து வைத்திருக்கிற தங்கங்களை அல்ல, தங்கங்களும் செல்வங்களும் வைரங்களும் வைடூரியங்களும் எந்த கஜானாவில் அவன் உள்ளே வைத்திருக்கிறானோ அந்த கஜானா பூட்டப்பட்டதற்கு பிறகு அதன் சாவிகளை சுமப்பதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், திருக்குரானில் சொல்கிறான். அதன் சாவிகளை சுமப்பதற்கே உங்களில் வலுவுள்ள பெரும் கூட்டம் வேண்டும், உடல் வலிமை உள்ள கூட்டம் வேண்டும் என்கிறான்.
நோஞ்சான்களை பற்றி பேசல, தூக்குறதுக்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிற ஆட்களை பற்றி அல்ல. ஒரு சுமையை தலையில் ஏற்றிவிட்டால் உடனடியாக உடல் வலிக்கின்றது, என்னால் இந்த சுமையை தூக்க முடியவில்லை என்று சொல்பவர்களை பற்றி அல்ல. உளில் கூவத்தி, உங்களில் நல்ல வலிமை உள்ள திரகாத்திரமான எதையும் தூக்குவதற்கு சக்தி பெற்றவர்கள். இன்றைக்கும் பல பேர் இருப்பார்கள். இளைஞர்கள் என்று நாம் சொல்லிக் கொள்வோம். கீழே குனிஞ்சிட்டு எதையாவது தூக்கிட்டு நிமிர்ந்தாருன்னா குறுக்கு பிடிச்சிருச்சுன்றுவார், முதுகு வலிக்குது, பத்து படி தான் ஏறி இருப்பார், முட்டுக்கால்லாம் வலிக்குதுங்குவார். இந்த மாதிரி பலவீனமானவர்களை பற்றி பேசவில்லை. உடல் வலிமை உள்ள திடகாத்திரமான ஒரு பெரும் கூட்டம் வேண்டும் அப்படின்னா அவனுக்கு வழங்கப்பட்ட செல்வம் எந்த அளவிற்கு அதிகமான செல்வத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு வழங்கியிருக்கிறான். அப்படி செல்வம் வழங்கப்பட்ட அவன் அவனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முக்கியமான அறிவுரைகளை சொல்ல சொல்கிறான். அந்த அறிவுரைகளில் மிக முக்கியமானது, முதன்மையானது என்ன தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காரூனுக்கு சொன்ன அறிவுரை, அல்லாஹ் சொல்லி சொன்னதின் பேரில் உள்ள சொல்லப்பட்ட அறிவுரை. ஒபுதகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு, அல்லாஹ் உனக்கு வழங்கியவற்றின் மூலம் அத்தாரல் ஆஹிரா, மறுமையின் வீட்டை தேடு. அல்லாஹ் உனக்கு எவ்வளவு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், உனக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான், இதன் மூலம் நீ எதை தேட வேண்டும்? இந்த உலகத்தின் இன்பங்களிலேயே நீ மூழ்கிவிடக்கூடாது. இவ்வளவு செல்வம் வழங்கப்பட்டது தவறில்லை, ஹலாலான வழிமுறையில் திரட்டி வைத்திருப்பது குற்றமில்லை. ஆனால் இந்த செல்வங்களின் மூலம், இந்த பொருளாதாரத்தின் மூலம், இந்த உலக இன்பங்களின் மூலம் வபுதகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு அத்தாரல் ஆஹிரா, மறுமையின் வீட்டை நீ தேடு, மறுமையை தேடு. இதன் மூலம் மறுமையினுடைய சிந்தனையில் வை, மறுமைக்காக வாழ். இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு தேர்வுகளையும் மறுமையை பிரதானமாக கொண்டு தேர்வு செய். இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காரூனுக்கு சொன்ன அறிவுரை, அல்லாஹ் சொன்ன சொல்ல அறிவுரை. அதுதான் நமக்கு. அப்ப ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை இந்த உலகத்தின் இன்பங்களை விட, உலகத்தினுடைய காரியங்களை விட மறுமைக்கு அவன் முன்னுரிமை வழங்க வேண்டும். அவ்வாறு மறுமையை மறந்து ஒருபோதும் நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய செயல்பாடுகளின் மூலமாகவும் தமது அறிவுரைகளின் மூலமாகவும் சஹாபா பெருமக்களுக்கு, நபித்தோழர்களுக்கு மறுமை சிந்தனைத்தான் அதிகமாக ஊட்டினார்கள். இந்த உலகம் நிலையானதல்ல, இது வெற்று அலங்காரம், கண் கவர்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்பமான ஒரு இன்பம். இந்த உலகத்தின் எந்த இன்பங்களும் நிலைத்திருக்காது, நீடித்திருக்காது. ஒருவர் கோடி கோடி செல்வங்களை திரட்டி வைத்திருக்கிறார், நிலையானதால். பெரும் பேரை புகழை பெற்றிருக்கிறார், நிரந்தரமானதால். எல்லாமும் அழிந்து போகக்கூடியது. அவனது மரணத்தின் மூலம் அவனுக்கும் இந்த உலகத்திற்குமான எல்லாவித தொடர்புகளும் முறிந்து போய் விடுகிறது. அவனது செல்வம் அழிந்து விடுகிறது, அவனது சொத்துக்கள் அழிந்து விடுகிறது, அவன் இந்த உலகத்தில் சேர்த்து வைத்திருக்கிற மக்கள் ஆதரவு ஒன்றுமில்லாமல் போய் விடுகிறது. மறுமையில் அவன் அனாதையாக, எந்த செல்வமும் இல்லாதவனாக, ஆதரவற்றவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று மறுமையை பற்றி நமக்கு திருக்குர்ஆன் சொல்கிறது அல்லவா? யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி. மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதர்களும் தம்முடைய தாயை பார்த்து, தந்தையை பார்த்து, மனைவியை பார்த்து, ஏனைய நண்பர்களை பார்த்து விரண்டோடுவான். தாயை பார்த்து விரண்டோடக்கூடிய நாள், தந்தையை பார்த்து விரண்டோடக்கூடிய நாள், கணவன் மனைவியை பார்த்தும் மனைவி கணவனை பார்த்தும் விரண்டோடக்கூடிய நாள். அப்படி என்றால் எப்பேற்பட்ட பெரும் அச்சத்தை கொண்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நாள் அது. யாருடைய ஆதரவும் அங்கே இருக்காது. யாரும் யாருக்கும் ஆதரவாக பரிந்து பேச இயலாது. அல்லாஹுவின் அனுமதியின்றியே தவிர இறை தூதர்கள் கூட பரிந்து பேச இயலாது. அப்ப சொந்த பந்தங்கள் அங்கே கை கொடுக்க மாட்டார்கள். இன்றைக்கு எந்த குடும்பத்திற்காக ஓடாய் நாம் தேய்ந்து கொண்டிருக்கிறோமோ, உழைத்து கொண்டிருக்கிறோமோ, அந்த குடும்பம் அங்கே துணை நிற்காது. இன்றைக்கு இந்த உலகத்திலே பல நபர்களும் மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களில் ஈடுபடுவதற்கு யாரை காரணம் காட்டுகிறார்கள்? குடும்பத்தை காரணம் காட்டுகிறார்கள், மனைவி மக்களை காரணம் காட்டுகிறார்கள், சொந்த பந்தங்களை காரணம் காட்டுகிறார்கள். வட்டி அடிப்படையிலான குடுக்கல் வாங்கலிலே ஈடுபடுகிறார். கேட்டால் என்னுடைய பிள்ளைகளுக்காக, நான் என்ன எனக்காகவா இந்த வட்டியில் ஈடுபட்டேன், எனக்காகவா இந்த பொருளாதாரத்தை திரட்டினேன், எல்லாமும் என் பிள்ளைகளுக்காக, எல்லாமும் என் மனைவிக்காக, எல்லாமும் என் குடும்பத்திற்காக என்று குடும்பத்தை காரணம் காட்டித்தான் இந்த உலகத்தில் பல்வேறு மார்க்க மீறல்களில் பல மனிதர்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொன்ன அறிவுரைகளை புறக்கணித்து அவற்றை மீறி நடைபெறக்கூடிய சபைகளிலேயும் நிகழ்ச்சிகளிலேயும் பங்கு கொள்கிறார்கள். ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்கிறார்கள், நபி வழிக்கு மாற்றமான நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்கிறார்கள். கேட்டால் குடும்பம், சொந்தம், இந்த நிகழ்ச்சிக்கு நான் செல்லாவிட்டால் சொந்த பந்தங்கள் என்னை பகைத்து விடுவார்கள், சொந்த பந்தங்கள் என்னை வெறுத்து விடுவார்கள், ஒதுக்கி விடுவார்கள் என்று எந்த சொந்த பந்தத்தை காரணம் காட்டுகிறாரோ புரிந்து கொள்ள வேண்டும், இந்த சொந்த பந்தங்கள் நாளை மறுமை நாளில் நமக்காக பரிந்து பேச மாட்டார்கள், நிற்க மாட்டார்கள். நம்மை பார்த்து பேச்சு கொடுப்பார்களா? மறுமையில் இவர்களெல்லாம் பேச்சு கொடுப்பார்களா? என்ன இங்கே நிற்கிறீர், உனக்கு நான் பக்கபலமாக இருப்பேன், துணையாக நிற்பேன் என்று சொல்வார்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. தந்தை மகனை பார்த்து சொல்ல இயலாது, மகன் தந்தையை பார்த்து சொல்ல மாட்டான், பெற்றோரை பார்த்து தாயை பார்த்து சொல்ல மாட்டான். தாய் பிள்ளையை பார்த்து ஓடக்கூடிய நாள், பிள்ளைகள் தாயை பார்த்து ஓடக்கூடிய நாள், சொந்த பந்தங்கள் நண்பர்கள் அனைவரையும் பார்த்து தனித்தனியாக தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள். ஒவ்வொருவரும் தன்னை பற்றி மட்டுமே, தான் எவ்வாறு இந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பது அதை பற்றி மட்டுமே யோசிப்பார்கள். அந்த அளவிற்கு திடுக்கம் தரக்கூடிய நாளில் அந்த மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மறுமைக்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்வை நமக்கு தந்திருக்கிறான் என்கிற பேர் உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மறுமைக்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை, மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவன்றி இந்த உலகத்திலேயே நாம் சுகபோகமாக வாழ வேண்டும் என்பதற்கல்ல.
உலகத்திலேயே நாம் இன்பமாக எல்லாவற்றையும் மறந்து மூழ்கி வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல. உலகத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்றால் இந்த உலகத்திலிருந்து உன்னுடைய மறுமைக்கு தேவையானதை திரட்டிக்கொள், மறுமைக்கு தேவையானவற்றை சம்பாதித்துக்கொள், மறுமைதான் சிறந்தது, இந்த உலகம் அழிந்து போகக்கூடியது. இந்த சிந்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏற்படுத்துகிறார்கள். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக உள்ளே செல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் வீட்டிலே ஒரு கோரை பாயில் படுத்து கிடந்தார்கள். கோரை பாயில் வெற்று மேனியோடு படுத்திருந்த காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதருடைய உடம்புகளெல்லாம் அதனுடைய தழும்புகள் பதிந்திருக்கிறது. அல்லாஹ்வின் தூதரின் மேனியை பார்த்து, மேனியில் உள்ள தழும்புகளை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் கலங்கினார்கள். நபிகள் நாயகத்திடம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா? சொல்லியிருந்தால் உங்களுக்காக ஒரு விரிப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருப்போமே. ஒரு விரிப்பு சொன்னா ஒரு விரிப்பு நாங்கள் எடுத்துட்டு வர போறோம். ஏன் இந்த கோரை பாயில படுத்திருக்கிறீங்க? ஏன் உங்கள் மேனிகளை பாருங்கள், மேனிகள்லாம் தழும்பு. சொன்ன ஒரு விரிப்பு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் அல்லவா, சொல்லியிருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காகவெல்லாம் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன பதில், மாலி ஒளி துன்யா, நான் ஏன் அதை சொல்லணும், எனக்கும் இந்த துன்யாவிற்கும் என்ன தொடர்பு? மா அன இல்லாக்க ராக்கிபின், இந்த உலகத்தில் என்னை பொறுத்தவரை நான் ஒரு பயணி. இஸ்தவல்ல தஹ்த ஷஜரா, மரத்தின் கீழே அவன் சில காலம், குறிப்பிட்ட காலம் ஓய்வு பெறுகிறான், அவ்வளவுதான். ஓய்வு பெறுவதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேனே ஒழிய இங்கே நிரந்தரமாக தங்கியிருப்பதற்கல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்திற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நான் ஏன் இதை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏனைய மன்னர்களை பற்றி எல்லாம் பேசினார்கள், நினைவூட்டினார்கள். கைசர் மன்னரை பாருங்கள், கிஸ்ரா மன்னரை பாருங்கள், அவர்களெல்லாம் எவ்வளவு சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எப்பேற்பட்ட இன்பம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, எப்பேற்பட்ட பொருளாதாரம் செல்வம் அவர்களுக்கு குவிக்கப்பட்டிருக்கிறது, நாம் எப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் பார்த்தீர்களா அப்படின்னாங்க உமர் அவர்கள். இந்த வார்த்தையை சொன்ன பொழுது நபிகள் நாயகம் கோபம் கொண்டார்கள். உமரே, இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபின் மகனே, அன்த ஃபி ஷக்கின், நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறீர்களா? யாரை யாரோட கம்பேர் பண்றீங்க? ஏன் இறை மறுப்பாளர்கள் இந்த உலகத்தில் அற்பமான இன்பத்தை பெற்றுக்கொள்வதோடு நம்மை நீங்கள் ஒப்பீடு செய்கிறீர்களா? ஹத்தாபின் மகனே, நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறீர்களா கேட்கிறாங்க. உலாயிக்க கௌமுன் உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும், அவர்கள் எப்படிப்பட்ட கூட்டம் என்றால் அவர்களெல்லாம் இறை மறுப்பாளர்கள். அவர்கள் செய்த நல்லறங்களுக்கு உண்டான கூலி இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு விரைவுபடுத்தப்படுகிறது. உலகத்திலேயே அவர்களுக்கு உண்டான கணக்கு முடித்து வைக்கப்படும். மறுமையில் அவர்களுக்கு எந்த நற்பேரும் இல்லை, மறுமையில் அவர்களுக்கு எந்த கணக்கும் இல்லை, மறுமையில் அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. அப்படிப்பட்ட கூட்டத்தோடு நம்மை ஒப்பீடு செய்கிறீர்களா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொண்டார்கள்.
எதை பற்றி பேசிய பொழுது? அல்லாஹ்வின் தூதருடைய அசௌகரியத்தை பற்றி பேசிய பொழுது அல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய நிலையை, ஏனைய முஸ்லிம்களின் நிலையை இறை மறுப்பாளர்கள் இந்த உலகத்தில் சொகுசாக வாழ்வார்கள் அல்லவா, அதோடு ஒப்பீடு செய்து பேசிய பொழுது அதோடு ஏன் வந்து பேசுறீங்க? அவர்களை பற்றி ஏன் நினைவூட்டுகிறீர்கள்? அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பற்றி ஏன் என்னிடத்தில் பேசுகிறீர்கள்? மறந்து விட்டீர்களா அல்லது சந்தேகத்தில் இருக்கிறீர்களா? அவர்களுக்கு உண்டான கணக்கு இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது. அல்ல, உலகத்திலேயே அவங்க அவங்கள நல்லவர்கள் இருப்பாங்கல்ல, நன்மை செய்பவர்கள் இருப்பார்கள் அல்லவா, எல்லாத்துக்கும் அல்லாஹ் கணக்கு வச்சிருப்பா. அந்த கணக்கு அவர்கள் குஃப்ரில் இருக்கிற காரணத்தினால், ஈமான் இல்லை என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு உண்டான கணக்கு இந்த உலகத்திலேயே முடித்து வைக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், மன் கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா வ ஸீனத்தஹா, யார் இந்த உலக வாழ்வை பெரிதாக விரும்புவாரோ, உலகம்தான் வேண்டும் என்று பெரிதாக நேசிப்பாரோ மறுமையை விட, நுவஃபி இலைஹிம் அஅமாலுஹும் ஃபீஹா, அவர்கள் செய்த அமல்களுக்கு உண்டான கூலியை இந்த உலகத்திலேயே நாம் வழங்கி விடுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அவர்களுக்கு இந்த உலகத்தில் எந்த குறைவும் வைக்க மாட்டோம். உலகத்தில் குறையில்லை உனக்கு, எல்லாத்தையும் நான் தந்துடுறேன், எல்லா கணக்கையும் இந்த உலகத்திலேயே உனக்கு நான் முடித்து விடுகிறேன். உலகம்தான் வேண்டும் என்றால் ஒருவன் உலகத்தை சிந்தனையில் ஏற்றிக்கொண்டு தொழுகிறான், உலகத்தை சிந்தனையில் ஏற்றுக்கொண்டு நோன்பு வைக்கிறான், உலகம் உலகம் என்று உலகத்தை பற்றிய சிந்தனையில் நிரப்பிக்கொண்டு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறான் என்றால் அந்த வணக்க வழிபாடுகளுக்குண்டான கூலி இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட்டுவிடும். இதற்குண்டான முழுமையான கூலியை பெற வேண்டும் என்றால் சிந்தனையில் மறுமை பற்றி நாம் நிரப்ப வேண்டும். இந்த உலகம் அற்பமானது, ஒரு தேர்வு களம். தற்காலிகமாக இந்த உலகத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி இந்த உலகத்தில் கண்ணுக்கு கவர்ச்சியாக தெரியக்கூடிய எதுவும் நிரந்தரமானதல்ல. இந்த சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உலகத்தின் பல இன்பங்கள் நமக்கு அவ்வப்போது வழங்கப்படலாம். பொருளாதாரத்தை அல்லாஹ் தருவான், செல்வத்தை அல்லாஹ் தருவான், இன்னும் இந்த உலகத்தின் அற்பமான இன்பங்கள் பலவற்றை அல்லாஹ் நமக்கு தருவான். பெறுவது தவறில்லை. அவற்றை பெறுகின்ற பொழுது நம்முடைய சிந்தனையில் இருக்க வேண்டும், இது அற்பமானது, இதற்காக நாம் ஓடி ஓடி உழைக்கக்கூடாது, இதற்காக நம்முடைய முழு நேரத்தையும் தொலைத்து விடக்கூடாது, இதன் பின்னே சென்று விடக்கூடாது, அதன் கட்டுப்பாட்டில் நாம் சென்று விடக்கூடாது. அப்படி இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நபர் ஒரு செத்த ஆட்டை தர தரவென்று இழுத்து சென்று கொண்டிருந்தார். யாரோ ஒருத்தர் ஒரு செத்த ஆட்டை இழுத்துட்டு போறார். அப்புறம் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, தோழர்களே, இந்த ஆட்டை உங்களில் யாரேனும் ஒருவர் ஒரு வெள்ளி காசு அல்லது ஒரு தங்க காசு கொடுத்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் அந்த ஆட்டை பார்க்குறாங்க. பார்த்தா காது துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, செத்த ஆட்டுக்கு போய் ஒரு தங்க காசு விலை பேசுறீங்களே, இது செத்து போன ஆடு, இதனால் எங்களுக்கு என்ன பெரிதாக பலன் கிடைத்து விட போகிறது? மேலும் அதன் காதை பாருங்கள், துண்டிக்கப்பட்டிருக்கிறது. காது பகுதி துண்டிக்கப்பட்ட ஒன்றை அது உயிரோடு இருக்கும் பொழுது கூட இதன் மதிப்பு பெறாதே, செத்து விட்டதற்கு பிறகு அதை போய் எங்களிடத்தில் விலை பேசுகிறீர்கள், இதுக்கு என்ன மதிப்பு இருக்கு அப்படின்னாங்க. நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில் நீங்கள் இந்த செத்த ஆட்டை எப்படி பார்க்கிறீர்களோ இதைவிட மட்டமானது, இதைவிட அற்பமானது என்று நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ ஒவ்வொரு நேரத்திலையும் நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை குறித்தே சிந்தித்தார்கள், மறுமையை பற்றியே மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அந்த மறுமைக்காக இந்த உலகத்தில் நீங்கள் தயாராக வேண்டும் என்கிற அடிப்படையை உள்ளத்தில் வலுவாக பதித்தார்கள். அதன் காரணத்தினால்தான் அவர்களுக்கு ஹிஜ்ரத் சாத்தியப்பட்டது. இந்த மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு உழைப்புகளை, தியாகங்களை செய்ய அவர்கள் முன் வந்தார்கள் என்றால் அல்லாஹ்வின் தூதர் போதித்த இந்த அடிப்படை உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விட்டது. மறுமைக்காக வாழ வேண்டும் என்கிற அந்த சிந்தனை இல்லாவிட்டால் நாடு துறந்து இன்னொரு நாடுக்கு அகதிகளாக சென்று இருப்பார்களா? பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் வாரி வழங்கியிருப்பார்களா? அல்லாஹ்வின் தூதர் திசை காட்டிய பகுதிகளுக்கெல்லாம் குடும்பத்தோடு மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக சென்றார்களே, அந்த பயணங்கள் சாத்தியப்பட்டிருக்குமா? இன்னும் பல நேரங்களில் எண்ணற்ற நபித்தோழர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தங்களுடைய உயிரையே அர்ப்பணம் செய்தார்களே, அவைகளெல்லாம் சாத்தியப்பட்டிருக்குமா? இவை எல்லாமும் நபித்தோழர்கள் என்கிற அந்த உத்தமர்களின் வரலாற்றில் சாத்தியப்பட்டதற்குண்டான காரணம் நாம் இந்த உலகத்துக்கானவர்கள் அல்ல. இந்த சிந்தனை வலுவாக அவர்களுடைய உள்ளங்களில் பதிவாகி இருந்தது. நாம் இந்த உலகத்துக்கானவர்கள் அல்ல. அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தை வழங்கினால் அதை பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதிலேயே நாம் மூழ்கிவிடக்கூடாது, அதிலேயே நம்முடைய சிந்தனையை தொலைத்து விடக்கூடாது. உலகத்தின் இன்பங்களில் மூழ்கி போய் மதிமயங்கி போய் அல்லாஹ் சொன்ன எல்லைகளை மீறி மறுமையை மறந்தவர்களாக வாழ்ந்து விடக்கூடாது. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை ஒரு முஸ்லீம் தம்முடைய உள்ளத்தில் ஏந்தி கொள்வானேயானால் இயல்பாக மறுமைக்குண்டான சேமிப்பில் அவன் ஈடுபட வேண்டும் என்கிற சிந்தனை அவனுக்கு வந்துவிட்டால் அவனுடைய தொழுகை அதிகமாகும், அவனுடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாகும், தர்மங்கள் அதிகமாகும். ஏன்? அவன் மறுமையை பற்றி புரிந்து விட்டான். இந்த செல்வங்கள் தான் மறுமைக்கானது. காசு பணம் மறுமையில் பேசாது, தொழுகைதான் மறுமையில் பேசும். நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய நல்லறங்கள், பொருளாதாரத்தை கொண்டு நாம் செய்யக்கூடிய தர்மங்கள், இவைதான் நமக்கு மறுமையில் பலனளிக்கும் என்பது ஆழமாக உள்ளத்தில் பதிந்து விட்டதற்கு பிறகு வணக்க வழிபாடுகள் அவனிடத்தில் அதிகமாக ஆரம்பித்துவிடும்.
அப்ப நம்முடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாவதற்கும் நாளை மறுமையில் சிறந்த ஒரு வாழ்வை பெற வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக அல்லாஹ்வின் தூதர் சொன்ன, மேலும் அல்லாஹ் நமக்கு வலியுறுத்திய மறுமையே சிறந்தது, மறுமையை அடிப்படையாக கொண்டே இந்த உலகத்தில் நம்முடைய ஒவ்வொரு தேர்வுகளையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த அறிவுரையை எனக்கும் உங்களுக்குமாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.